நான் இந்த நேரத்தில் வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட, ஆனால் வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல. நீ வந்து குரான்லேருந்து 2 வெர்ஸை சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு 26 பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள். 30க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர modi அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக, அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க. அவங்களும் கூட ஒரே நாளில் திரும்பி வர வேண்டிய கட்டாயம். இதே நேரத்தில் இந்தியாவில் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவர்களும் அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறாங்க. ஆனால் இதோடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம், அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி இங்கே இருக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் வந்து ISI inspired இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதில் முக்கியமாக இருக்க போகுது.